திடீர்னு Joy alukas owner செத்துட்டாருன்னு சொல்லி ஒரு நியூஸு பயங்கரமாக சர்க்குலேட் ஆகுது. இது எப்படி பாசிபிள் ஆகும் உண்மையிலே தெரிலப்பா. ஏன்னா அவர் செத்து 5 வருஷம் ஆச்சு. 2020லேயே மனுஷன் செத்துட்டாப்புல. திடீர்னு அவர் செத்துட்டார் அப்படின்ற அந்த நியூஸ் ஸ்லைடு பயங்கரமாக ஷேர் ஆகி வைரலாகவே போயிடுச்சுன்ற ஆளாளுக்கு கேட்குறாங்க. சரி தெரியுமா, Joy alukas owner செத்துட்டாரா? அவர் செத்ததை மறந்துட்டாங்க. ஆக்சுவலி அவர் அந்த நியூஸை எப்படி மறுபடியும் கொண்டு வந்தாங்கன்னா, அவர் எப்போ செத்ததாக ஒரு நியூஸ் வந்துச்சோ அந்த நேரத்தில் எந்த ஒரு சந்தேகம் இருந்துச்சோ அதை அப்படியே மறுபடியும் அச்சு பசராமல் கொண்டு வராங்க. 14வது மாடியிலேருந்து குதிச்சுட்டாராம்ப்பா. பயங்கர கடனாக மனுஷனுக்கு. ஜொய் ஆலுக்காஸ்லாம் தொங்கு தொங்குன்னு தொங்கி இருக்கு. அதனால தான் கடன் தொல்லை தாங்க முடியாமல் 14வது மாடியிலேருந்து குளிச்சுட்டாரு. இதில் கேரளாவில் பெஸ்ட்டு பிஸ்னஸ்மேன் அவார்டு, துபாயில் கோல்டன் வீசா 10 இயர்ஸுக்கு கோல்டன் வீசாவை வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற ஒரு ஆள். உலகம் பூரா பயங்கரமாக பிஸ்னஸ், எல்லா கண்ட்ரீஸ்லேயும் அவருக்கு பிஸ்னஸ் இருக்குது. சின்ன சின்ன பிஸ்னஸ். பத்தும் பத்தாததுக்கு Joy alukas jewellery இல்லாத ஊரே தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லலாம். கேரளாவில் பெரிய ஒரு பேலஸ், அது ஆக்சுவலி பேலஸ்ன்னு தான் சொல்லணும். பெரிய ஒரு பேலஸை கட்டி கேரளாவிலே ஒரு பெரிய வீடுன்னா அது அவரோடது தான். எல்லாருமே இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இந்தியாவில் பெரிய வீடு அம்பானி, இவ்வளோ பெருசு, இவ்வளோ கோடி, இவ்வளோ ஃப்ளோஸு, அதே மாதிரி இருந்த ஒரு மனுஷன். 2020ல் அந்த மனுஷனுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இதை அவர் தம்பியை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். எங்கள் அண்ணன் தற்கொலையெல்லாம் பண்ணலடா, அது நேச்சுரல் சாவு. இது அவர் சொன்னது. துபாய் போலீஸு இன்னமும் அவர் வந்து 14ஆம் ஆண்டு குதிச்சாரா, இல்லை உண்மையிலே ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போனாரா, இல்லை கொரோனா டைமில் வந்து ஏதாச்சும் அட்டாக் ஆகி கொரோனா இதுவாகி செத்து போனாரா, இதுவரை. ஆனால் போலீஸு, துபாய் போலீஸ் என்ன சொல்லுது, இவர் சாவில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அது நேச்சுரல் சாவு, தயவு செய்து வேறு எவனும் ஏதாச்சும் ஒரு ஏழரையை கிளப்பி விட்டுட்டு போயிடாதீங்க, இது ரொம்ப நேச்சுரல் டெத்து. பட் அது எல்லாமே ஓகே. பட் ஏன் அதை மறுபடியும் இப்போ கொண்டு வர்றாங்க? இப்போ ஒரு பெரிய பெரிய, அதாவது நமக்கு யார் எப்போ என்ன சாவா அப்படின்றதுலாம் தெரியாது. ஆனால் எவன் செத்துட்டான்றது தெரியும் இல்லையா? ஏன் சம்பந்தம் இல்லாமல் இதை மறுபடியும் கொண்டு வர்றாங்க? எதையாச்சும்னா பேசணும் பரபரப்பாக. அதுக்காக ஒருத்தர் செத்து ரெண்டாவது முறையாக ஒருத்தர் செத்து போவானா என்ன? ஃபஸ்ட் டைம் செத்துட்டா சரியாக சாவலை, அதனால் இந்த டைம் வந்து கரெக்டாக செத்துருவான் அப்படி ஏதாச்சும் சொல்லியிருக்கால என்ன? நம்ம மனுஷன் வேறு ஏதோ ஒரு காரணங்கள். பட் ஆனால் பாருங்கள், 2020ல் அவர் இறந்தாலும் 2025 இப்போ வரைக்கும் அவரோட அந்த பிஸ்னஸ்ஸு, இந்த இனோவா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இருக்கிற துபாய், அதில் எந்த விதமான ஒரு தொய்வும் கிடையாது.
அது மாட்டுக்கு ஜாலியாக அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்கும் ஒரு சேல்ரி இஷ்யூ, இல்லை ஒரு கஸ்டமர் இஷ்யூ, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் இஷ்யூ, டேக்ஸ் அந்த இது எவேட் பண்ணிட்டாங்க, எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு கடன்காரனும் ஜொய்யாலுக்காஸ்காரன் எனக்கு செத்துட்டான் காசு கொடுக்காம அப்படின்னு யாரும் எங்கேயும் சொன்னதெல்லாம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போயிட்டாங்க. சும்மா சும்மா உண்மையை சொல்லவா, இப்பயுமே Joy alukas ஓனர் யாருன்றது எவனுக்குமே தெரியாது. கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு முதற்கொண்டு ஒரு சில பேருக்கு தான் தெரியும். அவர் பேராவது என்னன்னு தெரியுமா? அதுவும் தெரியாது. ஜாய் ஆறுக்கள் அப்படின்றது தான் அவரோட பேர். அது அவங்க சின்ன சின்ன இப்போ இந்த அம்பானி மாதிரியே தான் அவரும் பயங்கரமாக ரொம்ப லோ லெவல்லேருந்து, பரம்பரை பணக்காரெலாம் கிடையாது, சொந்தமாக உழைச்சி எங்கேருந்தோ எப்படியோ போனாப்புல, வேலை தேடி போனாப்புல, தொழிலை கற்றுக்கிட்டாப்புல, தொழிலை வேறு எங்கெங்கெல்லாம் வந்து கேப்பு கிடைக்கிது எல்லாத்தையும் பார்த்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுட்டு போயிட்டார். ஓகே, தயவு செய்து இந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் ஒரு நல்ல மனுஷனை மறுபடியும் மறுபடியும் சீண்டி பார்க்காதீங்க. ஒருத்தன் எத்தனை தடவை தான் சாவேன்.